அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. மேல்தளத்தின் மறுபக்கத்தில் இரண்டாம் வகுப்பு பகுதி. ஒரு ஆங்கிலோ இந்திய யுவதி ஜன்னல் வலையில் சாய்ந்து ட்ரூ ஸ்டோரி மேகசின் படித்துக் கொண்டிருந்தாள். அட்டைப்பட கதாநாயகனை கண்ணார பார்த்த பின் ஆங்கிலேய வாலிபன் சிரில் பக்கம் பார்வையை ஓட்டினாள். அசல் மார்லின் பிராண்டோ மாதிரி இருந்தான். அந்த ரெண்டுங்கெட்டான் பெண் பெருமூச்சு விட்ட பின் பழையபடி நாவலில் ஒன்றிப்போனாள். இந்த பெண்ணின் பெயர் Miss Margaret Isabel Christina Teasdale. செல்ல பெயர் மைக்கி. இவ்வளவு நீண்ட பெயர் அமைந்ததற்கு காரணம் மைக்கியின் கொள்ளுப்பாட்டி மார்கரெட் இசபெல் சர் சிரில் ஐஸ்லேக்கும் இந்திய இந்து பெண்ணுக்கும் பிறந்த சந்ததி. சர் சிரில் ஐஸ்லே கடந்த நூற்றாண்டில் வங்காளத்தில் மிக பிரபலமானவர். பஞ்சகாலத்தில் டாக்காவிலிருந்து கல்கத்தா வந்து ஐஸ்லேயின் அந்தப்புரத்தை அடைந்தாள் அந்த இந்து நங்கை. அவள் பெண் மார்கரெட் இசபெல் பருவமடைந்ததும் கான்பூர் ரெஜிமெண்டின் சர்ஜென்ட் டீஸ்டெல்லை மணந்து கொண்டாள். அவன் அசல் வெள்ளைக்காரன். அளவுக்கு மீறி குடித்துக் கொண்டிருந்ததால் அகால மரணம் எய்தினான். ஆகையால் மார்கரெட் இசபெல் தம் குழந்தைகளுடன் கல்கத்தா வந்து சேர்ந்தாள். பிறகு அவள் குடும்பம் கல்கத்தாவிலுள்ள தாழ்ந்த வர்க்கத்து ஆங்கிலோ இந்தியன் சமூகத்தோடு கலந்தது. மைக்கி டீஸ்டெல்லின் தாய் தந்தையர் காலமாகிவிட்டார்கள். மைக்கி கிரேட் ஈஸ்டர்ன் ஹோட்டலில் டெலிபோன் ஆபரேட்டர். இப்போது லீவ் எடுத்துக்கொண்டு சுகவீனமாயிருக்கும் அத்தையை பார்க்க வந்திருந்தாள். அத்தை பிக்சியில் இருந்தாள். இப்போது மைகி அத்தையை பார்த்துவிட்டு கல்கத்தா திரும்புகிறாள். ஸ்டீமரின் விசில் ஒலி அவளை திடுக்கிட வைத்தது. நிமிர்ந்து பார்த்தாள். கரை நெருங்கிக் கொண்டிருந்தது. பயணிகள் தங்கள் சாமான்களை சேகரித்து வைத்துக் கொண்டார்கள். முதல் வகுப்பு டெக்கில் நின்று கொண்டிருந்த ஹீரோவை இப்போது காணோம். மைக்கி மனம் சலித்துக் கொண்டாள். தன்னை சரிப்படுத்திக் கொண்டு கண்ணாடியில் பார்த்து கூந்தல் கர்லிங் பற்றி திருப்தி கொண்டு கைப்பையுடன் கிளம்பினாள். சிரிலும் கமாலும் கப்பலிலிருந்து இறங்கி கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். பிரயாணிகளும் கூலியாட்களும் ரயிலை நோக்கி விரைந்தார்கள். ரயில் கப்பல் துறையிலிருந்து சற்று தொலைவில் இருந்தது. துறையில் இந்து மாதர்கள் ஸ்நானம், ஜபம், பூஜை என்று ஈடுபட்டிருந்தார்கள். இந்துக்கள் கூட்டமே அதிகம். மத்திய வர்க்கத்து மகிழ்ச்சி நிறைந்த இந்து மக்கள், தாழ்ந்த வர்க்கத்தவர்களும் இருந்தார்கள். இந்த மாவட்டங்களில் இந்துக்கள் தொகை அதிகம், சிரில் சொன்னான். இங்கு நல்ல அமைதி. உண்மையிலேயே என் சைக்காலஜி படுமோசம். இந்து முஸ்லிம் தகராறு என் மனதை ஆழமாக அரித்திருக்கிறது. இதனால் இருதரப்பாரையும் எங்காவது ஒற்றுமையாக பார்க்க நேர்ந்தால் எனக்கு நம்பிக்கை ஏற்படுவதில்லை. இப்போதும் எனக்கு புரியத்தான் இல்லை இந்து முஸ்லிம் கலகம் ஏன் ஏற்படுகிறதென்று. ஏற்றமான பாதையில் மைக்கி தலைகுனிந்து முன்னே சென்றாள். ரயில் அருகில் வந்ததும் கைப்பெட்டியை கீழே வைத்துவிட்டு கைக்குட்டையால் முகத்தை துடைத்துக் கொண்டாள். அவளை கடக்கும்போது சிரில் சலிப்புடன் அவளை பார்த்துவிட்டு தன் கம்பார்ட்மெண்ட்டுக்கு சென்றான்.
டாக்கா போய் சேர்ந்ததும் சிரிலும் கமாலும் தத்தம் அலுவல்களில் ஈடுபடலானார்கள். இருவரும் தினமும் மாலையில் கிளப்பில் சந்திப்பார்கள். சேர்ந்தே வீடு திரும்புவார்கள். வேலை முடிந்ததும் சிரில் டாக்கா நகர் வீதிகளில் சுற்றித் திரிவான். தாகூர், சீதாதேவி ஆகியோர் எழுதிய நாவல்களில் வர்ணித்த சூழ்நிலைகளை எடுத்துக் காட்டுவான். ஒரு நாள் கமால் சிரிலோடு கங்கை வழியாக லாஞ்சில் வேறொரு ஜில்லாவுக்கு சென்றான். கமாலுக்கு அரசாங்க அலுவல் இருந்தது. பேப்பர் படித்துக் கொண்டிருந்தவன் திரும்பி கமாலை பார்த்து கேட்டான். அதோ எதிரே அடர்ந்த தோப்பு தெரிகிறதே, பார்த்தாயா? ஆமாம், அது விக்ரம்பூர். இங்கு சரோஜினி நாயுடு, BC Rai முதலியவர்கள் கார்டன் ஹவுஸ்கள் இருக்கின்றன. மிக அழகான இடம். இந்த கிராமங்கள் இப்போது வெறிச்சோடி கிடக்கின்றன. இங்கிருந்தவர்கள் மேற்கு வங்காளத்திற்கு குடிபெயர்ந்து போய்விட்டார்கள். வருகிறாயா? போய் பார்க்கலாம். நான் கிறிஸ்தவரோடு புனித யாத்திரை செய்து சோர்ந்து விட்டேன். என்னை நிம்மதியாய் இருக்க விட மாட்டாயா? மாட்டேன். நான் உன் கதைகளை கேட்கப் போவதில்லை. அதோ 2 மாடி கட்டிடம் தெரிகிறதே, அந்த கார்டன் ஹவுஸில்தான் ரவீந்திரநாத் தாகூர் இருந்து வந்தார். கவனித்தாயா? சிரில் பாதிக்கப்படாமல் பேசினான். சரி கிளம்பு, நான் உனக்கு இன்றைய காட்சியை காட்டுகிறேன், கமால் சொன்னான். லாஞ்ச் திரும்பி நாராயணன் கஞ்ச் பக்கம் சென்றது. நான் இப்போது சணல் மில்லுக்கு போகிறேன், வெற்றி கண்டவன் போல் பேசினான். அங்கே மேனேஜருடன் மதிய விருந்து கொள்வதற்கு பதிலாக தொழிலாளிகளின் ஊதிய பட்டியல், புள்ளி விபரமெல்லாம் சேகரித்துக் கொண்டிரு. கிருத்தி கிராம பயல், கமால் சிரித்துக் கொண்டான். இருவரும் மில்லுக்கு வந்து சேர்ந்தார்கள். பெரிய ஆலையில் பீகாரி பெண்டுகளும் வங்காளி ஆண்களும் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பூதாகரமான மிஷின்கள் ஓலமிட்டுக் கொண்டிருந்தன. கமால் அதிசயத்தில் மூழ்கி மிஷின்களை பார்த்து கொண்டிருந்தான். பிறகு அவர்கள் லாஞ்சுக்கு திரும்பி பயணத்தை மேற்கொண்டார்கள். அகன்ற நதிப்பரப்பில் லாஞ்ச் படகு விரைந்தது. ஊதா நிற மேகங்களுக்கிடையில் கதிரவன் சிவந்த திலகம் போல் ஒளிர்ந்தான். அலைகள் பொன்னிறமாக திகழ்ந்தன. ஆயிரக்கணக்கான சிறு ஓடங்கள் நதியில் போய் வந்து கொண்டிருந்தன. ஒரு கிழவி தன் ஓடத்தை லாஞ்ச் பக்கம் தள்ளிக் கொணர்ந்தாள். அந்த நதியில் மிக கம்பீரமான வலுவான உலகம் குடிபெற்றிருந்தது. மாலை பொழுது தொடங்கியது. படகுகளில் விளக்குகள் ஏற்றப்பட்டன. தீபவரிசை தீபாவளி பண்டிகையை நினைவுபடுத்தியது. படகோட்டிகள் ஓடங்களில் இருந்தவாறே நமாஸ் படித்து தொழுகை புரியலானார்கள். காற்று எழுந்தது. பாய்மரத் துணிகள் படபடத்தன. இந்த காட்சி முழுவதுமே உன்னதமான சிம்பனி இசையாக, கம்பீர ராகமாக இருந்தது. வங்காளம் முழுவதுமே இந்த இசை லயத்தில் மூழ்கியிருந்தது. இது துக்கராகம், மரணராகம், ஜீவனராகம். இரவில் ரமணாவின் தெருக்களில் மங்கலான வெளிச்சங்கள் படர்ந்தன. தொலைவில் ஒரு கோவிலிலிருந்து வைஷ்ணவ பஜன் இனிமையாக ஒலித்தது. சிரிலும் கமாலும் வெளிக்கூடத்தில் அமர்ந்திருந்தார்கள். கார்கால முகில்கள் குழுமி புறப்பட்டன. சிரில் மறுபடியும் புத்தகத்தை திறந்தான். குளத்தைச் சுற்றிலும் சம்பா மலர்கள் விகசித்திருந்தன.
வானத்தில் கருமுகில்கள் முழங்குகின்றன. என் உள்ளத்தில் சிந்தனை கடல் பொங்கி எழுகிறது. நதியே, நீ எங்கே போகிறாய் என்பது உனக்கே தெரியாது. அப்படியிருந்தும் ஏன் இவ்வளவு வேகமாக ஓடுகிறாயோ? நீர்க்குடமே, திவலை போல நீரில் மூழ்கிவிடு. நானும் உன்னை போல் கடலில் மூழ்கியவள்தான். மத்திய காலத்து வங்க நாடோடி பாடல்களின் தொகுப்பில் சிறில் லயித்திருந்தான். வெளியே கும்மிருட்டு, இடியும் மின்னலும் ஆர்ப்பரித்தன. நான் நாளை காலையில் இந்தியா வழியாக கராச்சிக்கு புறப்படுகிறேன். கமால் சொன்னதை கேட்டு சிறில் திகைத்தான். சரி, தெரிந்தது. நாம் அடிக்கடி சந்திப்போம். சரி. காற்று வீச்சில் வேகம் கூடியது. வராந்தா அருகிலிருந்த அசோக மரத்தின் கிளைகள் உரசி சலசலத்தன. அசோக மரம் மரத்திடம் பேசுவது போல சிறில் சொன்னான். இதை யாராவது யுவதி தொட்டால் உடனே மலர்கள் விரியுமாம். கமால் தூறலைக் கண்டு நாற்காலியை உள்ளுக்கு இழுத்துக் கொண்டான். காகம் கருப்பு, குயில் அதைவிட கருப்பு. சஞ்சார்வாலி நதியின் நீர் குயிலையும் விட கருமையானது. குயிலின் ரோமங்கள்தாம் மிக மிக கருப்பானவை. மலைத்தூறல்கள் வெளியே குளத்தில் ஜலதரங்கம் வாசித்துக் கொண்டிருந்தன. மின்னல் பிரகாசித்தது. தோட்டத்திலிருந்து இலைகள் யாவும் அந்த கணத்தில் பளபளத்தன. சண்பக மரங்களுக்கு அப்பால் கங்கையின் அலைகள் வீணுக்கு ஆர்ப்பரிக்கின்றன. அவற்றிடம் சொல், நான் காதுகளை பொத்திக் கொண்டு விட்டேன் என்று. என் தோணியை கரையில் கட்டி வைத்து விட்டேன். சிறில் சொன்னான். ஆஹா, நான் சொல்லிவிடுகிறேன். கமால். மறுநாள் காலையில் கமால் சிறிலை டாக்காவில் விட்டுவிட்டு விமானம் ஏறி கல்கத்தா வந்து சேர்ந்தான். அங்கு தன் உறவினர்களை சந்திக்க தத் ஹவுஸ் போய் வரலாம் என்று எண்ணினான். அந்த தீர்மானத்தை மாற்றிக்கொண்டு ரயிலேறி லக்னோ புறப்பட்டான். ஹாவடா ஸ்டேஷனில் தன்னை நோக்கி ஒரு போலீஸ் அதிகாரி வருவதைக் கண்டு ஒரு கணம் கலங்கிப் போனான். பையில் கை வைத்து விசா, பாஸ்போர்ட் முதலியவற்றை பார்த்து கொண்டான். நிம்மதி ஏற்பட்டது. சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்துவிடவில்லை. ட்ரெயின் புறப்பட்டது. பரத்வான், ஆசன்சோல், துர்காப்பூர், அலகாபாத். ரயில் அறிமுகமில்லாத நிலத்தை கடந்து கொண்டிருந்தது. ஓராண்டுக்கு முன்பு இது அவனுடைய தாய்நாடாக இருந்தது. இப்போது இங்கே அந்நிய நாட்டானாக வந்து பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறான். தன்னை மற்றவர்கள் சந்தேக கண்ணோடு பார்ப்பதாக தோன்றியது. எல்லார் பார்வைகளும் தன்மீதே பதிந்து மிரட்டுவது போலிருந்தது. நீ பாகிஸ்தானிதானே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடா. தொடர்ந்து ரயில் சக்கரங்களும் இப்படியே மிரட்டின. நீ பாகிஸ்தானி, முசல்மான், வேவு பார்க்க வந்தவன், முஸ்லிம் உளவாளி, துரோகி. கமால் பதறிப்போனான். கண் திறந்து பார்த்தபோது ட்ரெயின் சார்பாக் ஜங்ஷனுள் நுழைந்து கொண்டிருந்தது. அவன் மனது அடித்துக் கொண்டது. சார்பாக், லக்னோ, லக்னோ. 2 நாட்கள் சொந்தக்காரர்களோடு தங்கியிருந்தான். பிறகு கயாபான் வீட்டிற்கான இழப்பீட்டுத் தொகை வாங்க சில முக்கிய தாஸ்தாவேஜிகளை பெற டேராடூன் போக வேண்டியிருந்ததால் 3ஆம் நாள் புறப்பட்டான். ட்ரெயின் முரதாபாத் அருகே வந்தபோது லக்னாவுள் யாரோ சொன்னது நினைவுக்கு வந்தது.
சம்பா வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்துவிட்டாள். மொரதாபாத்தில் சித்தப்பாவுடன் தங்கியிருக்கிறாள். இதை அறிந்ததும் விசாவில் மொரதாபாத் பெயரையும் சேர்க்கச் செய்து கொண்டான். ட்ரெயின் பிளாட்பாரத்தில் வந்து நின்றதும் தன் சாமான்களை எடுத்துக்கொண்டு இறங்கினான். தாங்காவில் ஏறிக்கொண்டு நகருக்குள் பிரவேசித்தான். ஒரு பழைய பகுதிக்கு தாங்கா வந்தது. ஒரு வீட்டுக்கு எதிரே வண்டி நின்றது. கமால் சாமான்களுடன் இறங்கிக் கொண்டான். பழைய காலத்து கேட். வாசல் பக்கம் சிறு ஜன்னல் திறந்திருந்தது. உள்ளே உமி கொட்டி கிடந்தது. இரண்டு பகுதியில் மாடிக்கடி படிக்கட்டு. 18ஆம் நூற்றாண்டு கட்டிடம். அதற்கேற்ற பழைய ரகப் பொருள்கள். மாடிப்படி ஏறி மேலே சென்றான். காரை உதிர்ந்த சுவர்கள், இளமாகிய பொருள்கள். மேற்கு பக்கம் பார்த்தான். கீழே மசூதி தெரிந்தது. பேஸ் இமாம் நமாஸ் படித்துக் கொண்டிருந்தார். எதிரே சில பிள்ளைகள் நின்று அவரை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். கல்லை விட்டெறிந்து அவர்களை விரட்டிய பிறகு நமாஸை தொடங்கினார். இந்த மறைவிடத்திலும் வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக நிம்மதியாக இயங்குகிறது என்பதைக் கண்ட கமாலுக்கு புல்லரித்தது. அவன் மாடியிலிருந்து இறங்கி தெருவுக்கு வந்தான். இந்த வீட்டில் இருப்பவர்கள் எங்கே போனார்கள்? நாலு பக்கமும் நிசப்தம். வலது பக்கத்தில் சரிவான திடல் இடுகாடாக இருந்தது. உடல் விதிர்த்தது. உடலுள்ள ஆவிகள், உடலற்ற ஆவிகள். இங்கே எவ்வளவு அவலம் குடிகொண்டிருக்கிறது. சடலங்களின் புதையிடம். சம்பாபாஜி, நீ இங்கே எந்த இடத்திலே இருக்கிறாய்? இடுகாட்டிற்கு மூலையில் ஒரு கூரை தெரிந்தது. மேலே ஜன்னலிலிருந்து ஒரு பெண் எட்டி பார்ப்பது தெரிந்தது. கமால் தன்னை பார்ப்பதும் ஜன்னலை மூடிக்கொண்டாள். கமால் எதிர் வீட்டுக்கு வந்தான். அதுவும் பழைய வீடு போலவே இருந்தது. இடிந்த திண்ணை, காவலாளி நிற்கும் இடம், பலவண்ண கண்ணாடிகள் பதித்த முகப்பு. கமால் கதவை தட்டினான். யாரது? உள்ளே இருந்து குரல் கேட்டது. நிராசை வேதனை காரணமாக கமாலின் குரல் எழவில்லை. யாரது? ஒரு கிழவி உள்ளே இருந்து எட்டி பார்த்தாள். நான் தான் கமால் ரசா, பாகிஸ்தானிலிருந்து வந்திருக்கிறேன். கிழவி உள்ளே போய்விட்டு வந்தாள். ஜன்னல் வழியாக, வாங்க தம்பி, உள்ளே வாங்க என்றான். கமால் உள்ளே சென்றான். செங்கல் தெரிந்த தளம். சுவரோடு ரதத்தில் பழைய காலத்துச் செடிகள் மக்கி கிடந்தன. சமையல் கட்டிற்கு எதிரே கோழிக்கூடு இருந்தது. கோழி இறகுகள் சுற்றிலும் சிதறியிருந்தன. எதிரே நீண்ட அங்கணம். அதில் ஓர் ஆசனம். அதில் சம்பா உட்கார்ந்திருந்தாள். அரே ஹலோ கமால், படு அதிசயம். சம்பாபாஜி, my good God. மெல்ல எழுந்து வந்து கமாலுக்கு விரிப்பை உதறி போட்டாள். நான் தெரியாமல் எதிர் வீட்டுக்குள் நுழைந்து விட்டேன். கமால் பேச்சை தொடங்கினான். என் வீட்டுக்காரர்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். நாமும் அங்கேயே போகலாம் வா. சாவகாசமாக உட்கார்ந்து பேசலாம். ஆணியில் தொங்கிக் கொண்டிருந்த மெல்லிய ரஜாய் போர்வையை எடுத்து உடலை மறைத்து போர்த்திக் கொண்டாள். முகத்திரையாக கொஞ்சம் இழுத்துவிட்டு கொண்டு கமாலுடன் தெருவுக்கு வந்தாள். எங்கள் வீட்டிலே புர்கா அணிகிற வழக்கமில்லை. இதுவரைக்கும் சாதரா துளாயிதான் போர்த்தி கொண்டு வருகிறோம். சம்பா விளக்கம் கூறினாள். பழைய மசூதி பக்கம் சென்றதும் மற்றொரு சந்தில் திரும்பினார்கள். சந்து இடுகாட்டையொட்டி துப்புரவாக நீண்டிருந்தது. சுவர்களில் பூண்டுகளும் அரசஞ்செடிகளும் முளைத்திருந்தன.
இதுவா இடம்? கமால் இடுகாட்டை காட்டினான். சம்பா நின்று பார்த்தாள். நாங்கள்தானே இங்கேயே வாழ்கிறோம், இங்கேயே மடிகிறோம். சற்று தூரத்தில் தீவான் கானா மாளிகை எதிர்பட்டது. இதுதானே சித்தப்பா வீடு? கமால் கேட்டான். ஆமாம். இருவரும் உள்ளே சென்றார்கள். கூடத்தில் பல ஆசனங்கள், திண்டுகள் கிடந்தன. வெறுமை ஒவ்வொன்றையும் ஆட்கொண்டிருந்தது. இங்கே ஒருவரையும் காணோமே. கமால் கலவரப்பட்டான். இது இமாம் பாடா, சியாக்களின் சமாதிக்கூடம். பாகிஸ்தான் ஏற்படுவதற்கு முன்பு இங்கே புகழ்பெற்ற பீடங்களின் விழா கூட்டம் நடைபெறும். சரி, பழைய கதைகளை கிளறத் தொடங்கிவிட்டாள். கமால் எரிச்சலை அடக்கிக் கொண்டாள். அசல் வீடு உள்பக்கம் இருக்கிறது. சரிவா போகலாம். உன்னெதிரில் பர்தா எதற்கு? போர்வையை முடித்து கையில் வைத்துக் கொண்டாள். இருவரும் உள்ளே சென்றார்கள். கூடத்தில் நாற்காலிகளும் கட்டில்களும் பரவலாக கிடந்தன. அடுக்களையிலிருந்து தாளிப்பு மணம் வீசியது. சில சாதாரண முகங்கள் தென்பட்டன. புழுக்கமாக இருந்தது. விளக்கைச் சுற்றி ஈசல்கள் முற்றுகையிட்டன. சித்தப்பா, கமால் வந்திருக்கிறார். இருட்டை நோக்கி சம்பா குரல் கொடுத்தாள். வா வா, வரவேணும் தம்பி, எங்களை கௌரவப்படுத்தி இவ்வளவு தூரம் வந்தாயே. கட்டிலில் படுத்திருந்த சித்தப்பா எழுந்து உட்கார்ந்தார். லாந்தலை தூக்கிக் கொண்டு ஒரு பெண் அடுக்களை பக்கம் விரைந்தாள். மற்றொரு பெண் மேஜை மீது அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். நடுத்தர வர்க்கம் இவ்வளவு ஒடுங்கி இருக்கிறதா என்று படித்துக் கொண்டிருந்த பெண் கமாலை ஏறிட்டு பார்த்தாள். கமால் பார்வையை திருப்பிக் கொண்டான். மத்திய தர வகுப்பு பெண்களின் உல்லாச பித்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறான். அந்த பெண் தன்னை ஆதுரமாக பார்க்கவும் வேண்டாம், அவனுடன் ஒட்டுதல் கொண்டு பழக முயலவும் வேண்டாம், பிறகு நீண்ட காதல் கடிதங்களும் எழுத வேண்டாம் என்று நினைத்தான். கமாலின் குழப்பம் அதிகரித்தது. இரு பெண்களும் என் கசின்கள். அவள் ஜெபினிசா, டெல்லியில் MA படித்தவள். அடுத்தவள் மரியம் ஜமானி, அக்ரிகல்ச்சரில் MA MSc படித்துக் கொண்டிருக்கிறாள். நீ ஏன் பேசாமல் உட்கார்ந்திருக்கிறாய்? சம்பா பேசினாள். ஒன்னும் இல்லை சம்பா பாஜி. பிறகு சித்தப்பா கமாலுடன் மெல்ல பேச்சு கொடுத்தார். பழைய சமாச்சாரங்கள், பாகிஸ்தான், இந்துஸ்தான். முத்தாய்ப்பாக இங்கே நம்ம நாடி தளர்ந்து போச்சு தம்பி, பெரியவர் சொன்னார். இங்கே ஏன் இவ்வளவு அமைதி? தன் அசட்டுத்தனத்தை உணர்ந்தான். குரலில் பீதி துணித்தது. பேட்டைவாசிகள் எல்லாம் எங்கே? நீ போயிருக்கிற இடத்துக்குத்தான் கனைத்துக் கொண்டு. கோக்ராபார் வழியாக எல்லோரும் நாடு கடந்து விட்டார்கள். ரோஹேல்கண்ட் காலியாகிவிட்டது. நாங்கள் கிளம்கட்டைகள் சில பேர் எஞ்சியிருக்கிறோம். 2-3 வருஷம் நாங்கள் மன்றாடிக் கொண்டிருந்து விடுவோம். பிற்பாடு இங்கே எல்லாம் கழுதைகள் மேயும். கமாலால் உட்கார முடியவில்லை. எழுந்து நடந்தான். மரியம் ஜமானி மிக ஆதுரத்தோடு தனி தேநீர் தயாரித்துக் கொண்டு வந்தாள். நெகிழ்ச்சி கவர்ச்சியில் அவள் ஈடுபடுபவளாக தெரியவில்லை. நல்ல காலம். கமாலுக்கு ஆறுதலாகவும் இருந்தது, விசனமாகவும் இருந்தது.
பாகிஸ்தான் நிலவரம் எப்படி? இங்கே இருந்து போனவன்கள் அங்கே லட்சாதிபதிகள் ஆகிவிட்டார்களாமே. அப்படியா? என் மருமகன் சகோதரியின் மகன் எழுதியிருந்தான். அங்கே ஒவ்வொரு இடத்திலேயும் பஞ்சாபிக்காரன்கள் யூபிக்காரன்களை கண்டால் வெறுக்கிறார்களாமே, செல்வாக்கில்லாமல் செய்து விட்டார்களாமே. இது படுமோசம் தம்பி. நாங்கள் சீர்குலைந்து போய்விட்டோம். அங்கே வந்தால் மட்டும் என்ன சீரும் சிறப்பும் கண்டுவிடப் போகிறோம். பிறகு பெண்ணை பார்த்து, மரியம், கொஞ்சம் பிஸ்கட் கொண்டு வாயேன். தம்பி, இந்த மாளிகையிலே 4 வேலைக்காரர்களுக்கு குறைந்து இருந்ததில்லை. இப்போது மாண்டே கோட்டான்கள் கூடுகின்றன. கமால் சமைந்து உட்கார்ந்தான். பேட்டைக்கு வந்ததும் இந்த வீட்டுக்கு இன்னும் மின்சாரம் வரவில்லை. அத்தை வீட்டிலே லைட் இருக்கு. ஆனால் அவர்கள் குடும்பத்தோடு சிந்து ஹைதராபாத் போய்விட்டார்கள். சம்பா பொதுப்படையாக பேசினாள். இப்போது அத்தை வீட்டை கஸ்டடியன் எடுத்துக்கொண்டு விட்டார். அங்கே சீக்கியர் பள்ளிக்கூடம் வந்ததும் கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து லைட்டும் போட்டு விட்டார்கள். இந்த வீடுகளுக்கெல்லாம் வரவில்லை. லைட் போட பணம் வேண்டாமா தம்பி? சித்தப்பா டீ ட்ரேயை ஓசைப்பட முக்காலியில் வைத்துவிட்டு சொன்னார். ட்ரே சரிந்து எல்லா பாலும் கீழே கொட்டிவிட்டது. சம்பா விசனத்துடன் பால் பரவுவதை பார்த்தாள். இனிமேல் இந்த இரவிலே எங்கே பாலுக்கு போவது? இதற்காக வருத்தப்பட வேண்டாம் சம்பா, கமால் மெல்லச் சொன்னான். சம்பா அவனை பார்த்து முறுவலித்தாள். கமால் இன்று சம்பாவை வாழ்வின் புதிய மாறான படியில் கண்டான். இதுதான் இவளுடைய அசல் சூழ்நிலை. ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டான். லக்னோ, பாரிஸ், கேம்பிரிட்ஜ், லண்டனிலெல்லாம் இருந்த சம்பாவையும் இப்போது இந்த மொரதாபாத் பேட்டையில் இருண்ட வீட்டில் இருக்கும் சம்பாவையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டான். மிடில் கிளாஸ் சம்பா, துணிச்சல்காரி சம்பா, உனக்கு ஈடு இணை கிடையாது, ஒப்புக்கொள்கிறேன். கமால் மோர்தாபாத்தில் இரு தினங்கள் தங்கினான். இரவு அதே மாடியறையில் தங்கினான். முதலில் வந்ததும் நுழைந்து பார்த்தானே அந்த வீட்டின் மாடியில். வெளிப்பக்கம் வந்து புறக்காட்சியை கண்டான். தன்மதி மங்கலான நிலவை கட்டிடங்களின் மேல் பூசிக்கொண்டிருந்தது. மசூதி தூபிகள், கும்பட்டாக்கள், வேப்பமரங்கள் யாவுமே அந்த நிலவொளியில் இழித்தன. பகலில் அவன் படுத்த இடத்திற்கு ராமகங்கா நதியிலிருந்து குளிர்ந்த காற்று நேரடியாக வீசியது சற்று ஆறுதலளித்தது. சம்பாபாஜி உற்சாகத்துடன் பேச வந்து உட்கார்ந்தாள். உன் நாட்டில் இந்திய புடவைகளுக்கு நல்ல கிராக்கியாமே. உன் நாட்டு உயர்தர வகுப்பு பெண்கள் இங்கு வந்ததுமே புடவை கடைகளை முற்றுகையிடுகிறார்கள். உன் நாட்டு ஹை கிளாஸ் சொசைட்டி ஏன் இப்படி ஹை சொசைட்டி ஹை சொசைட்டி என்று அதன் மென்னியை திருகிறாய்? கமால் சலித்துக் கொண்டான். உனக்கும் இந்த கிளாஸ் கான்சன்சஸ் பெற வலிசாய் 15 வருடங்கள் பிடித்திருக்கின்றன. இதை நீ மறந்துவிட வேண்டாம் அம்மணி. சம்பா வாய்விட்டுச் சிரித்தாள். கிளாஸ் கான்சன்சஸ் பற்றி பேச வேண்டுமானால் என் கசின்களிடம் பேசு. ஜெபோன் மரியம் 2 பேருமே தேர்ந்த ஸ்டூடெண்ட் ஒர்க்கர்ஸ். தான் சந்தேகப்பட்டது வீண் என்பதை கமால் உணர்ந்து கொண்டான். இந்த மிடில் கிளாஸ் பெண்கள் தமக்குள்ள சலிப்புணர்வு, சொகுசார்வம் இரண்டையும் வென்றிருக்கிறார்கள். 15 வருடங்களுக்கு முன் இவர்கள் சம்பாவினிடத்தில் இருந்திருந்தால் சம்பாவைப் போல சொகுசார்வம் கொண்டிருப்பார்கள். இவர்கள் புதுமை பெண்கள். சம்பா நடுவாந்திரத்து பெண். அதனால் சோதனை செய்து பார்த்து தோல்விகளையும் காண வேண்டிய நிலை சம்பாவுக்கு இருந்தது.
ஜெபுன் மரியம் இருவரும் ஏழை பெண்கள், ஆனால் துணிச்சல் உள்ள பெண்கள். இவர்கள் மனதில் சிக்கல் ஏதும் கிடையாது. நானும் 1941 இந்த பெண்களைப் போல் இருந்திருந்தால், கமால் உள்ளத்தில் உணர்ந்தவள் போல பேசினாள் சம்பா. இப்போது நம்மால் ஏதும் செய்ய முடியாது. ஆற்றாமையுடன் கமால் ஒப்புக்கொண்டான். தான் கிழவனாகிவிட்ட உணர்வு அவனை சலிப்படைய வைத்தது. எதிரே உட்கார்ந்திருக்கிற சம்பா கிழவியாகிவிட்டாளே. நாங்கள் இருவரும் மனோரதங்களின் உலகில் எவ்வளவு தூரம் சுற்றுலா போய் வந்திருக்கிறோம். கமால் திகைத்தான். அவன் இப்போது புதிய நகரில் இருள் படிந்த மாடிப்பகுதியில் அமர்ந்திருக்கிறான். நதிப்பெருக்கை தழுவி வரும் காற்று அவனது கேசங்களை கலைக்கின்றது. பருவமழை இந்த நாட்டுக்குரிய மழை. இந்த நாடு இப்போது அவனுக்கு சொந்தமில்லை. விசாவின் கெடு முடியப் போகிறது. நாளை காலையில் அவன் இங்கிருந்து தனது நாட்டுக்கு புறப்பட்டு விடுவான். முரதாபாத், இந்த மாடி, சம்பா அகமத், ஜெபுன், மரியம், சித்தப்பா ஆகியோர் இங்கேயே இருக்கப் போகிறார்கள். இந்த உண்மைக்காக அவன் கண்ணீர் வடிக்க வேண்டுமா? ஆனால் தன் முதுமை உணர்வு தன்னை சமாதானப்படுத்துவதை உணர்ந்தான். அடக்கம், பொறுமை, அமைதி, நிதானம் புராதன யூனியரின் ஆதரிசங்கள். கமாலுக்கு ஹரிசங்கரின் பேச்சு நினைவு வந்தது. சம்பா இம்முறையும் அவன் உள்ளத்தை புரிந்து கொண்டாள். உன் தோழன் ஹரிசங்கர் எங்கே இருக்கிறான்? எப்போதும் போல கேட்டாள். சம்பாபாஜி, ஹரிசங்கர் இப்போது என் தோழன் இல்லை. இப்போது அவன் எங்கே இருக்கிறானோ யார் கண்டது? கமால் சினந்தான். அவனுக்கு கடிதம் எழுதுவதில்லையா நீ? நான் எந்த நண்பனுக்கும் கடிதம் எழுதுவது கிடையாது. நான் ஹரிசங்கர் ஸ்ரீவஸ்தாவிற்கு எதற்காக கடிதம் எழுத வேண்டும்? என்ன எழுதுவது? நீ இன்னும் சென்டிமெண்டலாகத்தான் இருக்கிறாய். தன் களவு வெளியாகிவிட்ட எரிச்சலில் கமால் கத்தினான். இல்லை, இந்த பேச்சே வேண்டாம். இந்த எல்லா கேலிக்கூத்துகளையும் இந்தியா பாகிஸ்தான் மெலோ டிராமாக்களையும் பார்த்து கேட்டு சார்ந்து சலித்து போய்விட்டேன். அல்லா ஆணையாகச் சொல்கிறேன், இவற்றை கண்டாலேயே வெறுப்பாக இருக்கிறது. சரி, ஹரிசங்கர் பெங்களூரில் இருக்கிறானாம். நான் அங்கே போய் அவனை கட்டிக்கொண்டு அதை கதறட்டுமா? இதுவும் ஒரு மெலோ டிராமாட்டிக் பேச்சுதான். கமால் சரியாக சொல்லத் தெரியாமல் சப்பை கட்டலாக பேசினான். மனிதன் எங்காவது எப்போதாவது தன் பழைய நண்பர்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறான். மேலும் இந்த மோரதாபாத் நான் போகிற வழியாகவும் இருந்தது. மழை தூறிக் கொண்டிருந்தது. மண்வாடை வீசியது. சம்பா வெளியே பார்த்தாள். சம்பாபாஜி, இங்கே நீ என்ன செய்யப் போகிறாய்? இது ஒரு கொடூரமான கேள்வி. ஒருவருடைய வருங்காலத்தை பற்றி அவரிடமே எப்படி கேட்பது? நானா கடைசியில் பனாரஸ் போகப் போகிறேன். என் முன்னோர்களுடைய ஊர் அது தெரியுமா? சிவபுரி. ஆமாம், ஆனந்த நகர். அது என்றாவது ஒரு நாள் உண்மையாகவே ஆனந்த நகரமாக மாறும். நாட்டின் மற்ற நகரங்களைப் போல. இந்த தேசத்தை துன்பக்கோட்டையாகவோ ஆனந்தத்தின் உறைவிடமாகவோ ஆக்குவது என் கையில் இருக்கிறது. எனக்கு பிறரை பற்றி என்ன கவலை? தன் கைகளை விரித்துக் காட்டினாள். இவை வெறும் சாதாரண நிலையிலுள்ள புத்திசாலி பெண்ணின் கைகள். இனி நான் உழைத்து வேலை பார்க்க விரும்புகிறேன்.
சிறிது நேரத்திற்கெல்லாம் மசூதியிலிருந்து மாலை தொழுகைக்கான அழைப்பு. அஜான் கூவல் எழுந்ததும் சம்பா தன்னை எறியாமலேயே துப்பட்டாவை இழுத்து முகத்தை மூடிக்கொண்டாள். கமால், நீ ஏன் இங்கிருந்து போனாய்? நான் உன் பாகிஸ்தானுக்கு வந்தால் எனக்கு பெரிய நல்ல வேலை கிடைக்காமலா போகும்? பாரேன், நான் கேம்பிரிட்ஜிலிருந்து எத்தனை டிகிரிகள் வாங்கி வந்திருக்கிறேன் பார். சம்பாவின் உறவு பெண்கள் சிக்கனமாக சிங்கரித்துக் கொண்டு கீழே கூடத்தில் சிற்றுண்டி தயாரித்தார்கள். இங்கேயும் கொஞ்சம் அனுப்பி வையுங்கடி. சம்பா ஜன்னல் வழியாக குரல் கொடுத்தாள். இதோ கொண்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு தன் லயத்தில் பாடத் தொடங்கினார்கள். ஜெபுன் இரு தட்டுகளில் சிற்றுண்டி வைத்து மேலே கொண்டு வந்தாள். வெகு இயல்பாக மாடிக்கு வந்து தரையில் அவர்கள் எதிரே தட்டுக்களை வைத்துவிட்டு பழையபடியே பாட்டை முணுமுணுத்துக் கொண்டே திரும்பினாள். சம்பா நிலைப்படியில் உட்கார்ந்திருந்தாள். மெல்லச் சொன்னாள், உன் வீட்டுக்கு யார் வருவார் என்று நினைத்திருப்பாய். ஆனால் கமால், சொந்த முறையில் வாழ்க்கை வெற்றி என்று பார்க்கும்போது நான் உன்னை விட அதிர்ஷ்டசாலிதான். எனக்கு வழி கிடைத்து விட்டது. ஒப்புக்கொள்கிறேன் சம்பாபாஜி. கீழே மலையிரைச்சல் கேட்டது. பசுமையும் புதுமையும் மேலும் பொலிவு பெற்றன. தெருவில் மழைநீர் அருவியாக ஓடியது. கூரை மாடிகளிலிருந்து நீர் வீழ்ச்சியாக சொரிந்தது. முற்றத்தில் சிறு சிறு ஏரிகளாக தேங்கியிருந்தன. சம்பா உணர்ச்சியுடன், இது என் ஜலமாளிகை. இங்கு என் கண்ணீர் மழை பொழிகிறது. கீழே கூடத்தில் பெண்களின் துப்பட்டாக்கள் அசைந்தன. நான் சாதாரண நிலையிலுள்ள பெண். நான் ஆண்டவனிடம் அதீத பக்தி கொண்டவளாக இருந்திருந்தால், மீராபாய், முக்தாபாய், செயின்ட் சோஃபியாவாக இருந்திருந்தால் என் உடலில் புண்கள் பட்ட வடுக்கள் இருந்திருக்கும். என் ஆடை இரத்தக்கரை படிந்திருக்கும். என் கைகளில் ஆணிகளை அறைந்திருப்பார்கள். என் தலைக்கு பின்னால் பிரபை ஒளிரும். எனக்கு நஞ்சு நிறைந்த கோப்பையோ சர்ப்பப்பெட்டியோ அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நான் வெறும் சம்பா அகமத். என் புண்கள் எவருக்கும் புலப்படாதவை. காரணம், என்னை வேடிக்கை பார்ப்பவர்களும் என்னைப் போலவே புண்பட்டவர்கள். அவர்கள் பலவீனமானவர்கள், அழியப் போகிறவர்கள், பார்க்க வல்ல கண் படைத்தவர்கள் இல்லை. செயின்ட் சோஃபியாவை பூஜிக்க விரும்புகிற போது என்னை பார்த்து ஏளனம் செய்தாலும் செய்யலாம். அக்னி நதி தொடரும்.